படம் பயங்கரம் ப்ரோ, வேற லெவல் ப்ரோ, பார்க்கறதுக்கு ஒத்து ப்ரோ. கம்பேக் ப்ரோ இது அவருக்கு, அவ்வளோதான். அவங்க அவங்க அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் ப்ரோ, அதெல்லாம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த படம் நல்லா இருக்கு. அவங்க பெர்ஸ்பெக்டிவ் அது அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது எனக்கு. ஆ, பயங்கரம்.
படம் செமையாக இருந்ததுண்ணா. கங்குவாக்கு அப்புறம் அதெல்லாம் கம்பேர் பண்ண முடியாது. நான் ரெட்ரோலாம் எங்கேயோ இருக்கேன் கங்குவா கம்பேர் பண்ணா. ஆக்ஷன் சீன்ஸ்லாம் அந்த அந்த நேபாளி வந்து அந்த பேட்டனை வச்சு சொல்லிக் கொடுக்கறது அது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது ஒரு மாதிரி. அந்த ஏழாம் வீரோட ரெஃபரன்ஸ்லாம் கொஞ்சம் வந்த மாதிரி இருந்தது. அதெல்லாம் படம் 10க்கு ஈஸியாக ஒரு 9 8 கொடுக்கலாம்ண்ணா. ஆமாம், அவர் ஜிகர்தண்டா நான் அதோட நான் நான் எடுத்து மகான் எடுத்ததெல்லாம் நிறையா அந்த சீன்ஸோட ரெஃபரன்ஸ்லாம் தெரிஞ்சுது கிளியராக. அவரோட எடிட்டிங், அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே தெரிஞ்சுது. மியூசிக்குமே ஸ்டோரி மாதிரியே ஃபீல் பண்ணல. கொஞ்சம் நிறையா கொஞ்சம் ட்ராமா சீன்ஸ் இருந்தது, பட் அதெல்லாம் கவுண்டர் பண்ணுற மாதிரி ஆக்ஷன் சீன்ஸ் கவுண்டர் பண்ணிடுச்சு. கிளைமேக்ஸ் ஓகே, நல்லா தான் இருந்தது. ஒரு மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணாத கிளைமேக்ஸ் தான். பட் யா வந்து கிளைமேக்ஸ் அவரோட ஃப்ரெண்ட் ஈஸியாக கண்டிப்பாக ஒர்த்துண்ணா. பே பண்ணி பாடுறவருக்கு கண்டிப்பாக ஒர்த்.
ஆனால் அதை வந்து நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. அது ஏன் நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. அதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. அட்லீஸ்ட் அவருக்காகவாவது வந்து சினிமாவில் தேட்டரில் பார்க்கலாம்ல. வா போகலாம்.
படம் நல்லா இல்லை.
நல்லா இருந்துச்சுண்ணா, நல்லா இருந்துச்சு. சூர்யாக்காக பார்க்கலாம். நான்
கேங்ஸ்டர் படமா இல்லை லவ் படமா?
லவ் படம் தான்ண்ணா. அந்த பொண்ணுக்காக இறங்குறாரு, அவ்வளோதான்.
எப்படி போகுது ஆக்சுவலி? கார்த்திக் சூர்யா எப்படி எடுத்திருக்காரு?
லாஸ்ட்டில் கிளைமேக்ஸ் மாற்றிருக்கலாம். அதில் கொஞ்சம் ஏதாவது ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வச்சிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
அதாவது சூர்யா லுக்கு ஸ்டைல்
லுக்கெலாம் சூப்பராக இருந்துச்சு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருந்தாங்க. அதே மாதிரி பழைய படத்தோட ஓல்ட் சீன்ஸ் எல்லாம் வந்துச்சு.
ஓவராலாக படம் ஒர்த்தா ஒர்த்து இல்லையா?
ஃப்ரெண்ட்ஸோட வந்து என்ஜாய் பண்ணலாம், வர்த்து தான்.
சரியான படம் ப்ரோ. கங்குவாவோட சரியான படம் ப்ரோ, வந்து பார்க்கலாம்.
ஏ சூர்யா எப்படி ஆக்ஷன் ஸ்க்ரீன் பர்சன் எப்படி?
அதெல்லாம் நொறுக்கிட்டா இருந்தல, சரியான இது.
ஸ்டோரி எப்படி இருக்கு?
ஸ்டோரி வந்து அப்படியே அந்த ஜிகிர்தண்டா XX பார்த்துருப்பீங்களா, அதெல்லாம் கலந்து அதெல்லாம் வெறியா பண்ணிட்டாங்க.
மியூசிக்லாம் எப்படி இருந்தது?
மியூசிக்லாம் தரம் தல, தரம்.
பிளாஸ்டா தலை?
பிளாஸ்ட் தான் தல. இதெல்லாம் வந்து ஃபேமிலியோட வந்து பாருங்க தல.